இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி புதுச்சேரி மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு சுருக்குமுறை பட்டியல் தயாரிக்கும் பணி வந்து நடைபெற்று வந்தது. அது பணிகள் அனைத்தும் முடிவடைந்து இன்னைக்கு வந்து இறுதி வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிடப்பட்டோம். இந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம பாண்டிச்சேரி மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்கள் 3,97,103 பேரும், பெண் வாக்காளர்கள் 4,48,652 பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் வந்து 130 பேரும், மொத்தமாக நம்மளுடைய புதுவை மாவட்டத்தில் வாக்காளர்கள் வந்து 8,45,885 பேர் இருக்காங்க. ஸோ இது நம்மளுடைய வரைவு வாக்காளர் பட்டியலோட 3 லட்சம் வாக்காளர்கள் வந்து 3000 வாக்காளர்கள் வந்து கம்மியாக இருக்காங்க. நம்ம புதுவை மாவட்டத்தில் ஃபார்ம் 6, அதாவது புதுசாக சேர்க்கறதுக்கான ஃபார்ம்ஸ் வந்து நாங்கள் 6408 வந்து ரிசீவ் பண்ணோம். அதில் 5854 அக்செப்ட் பண்ணிட்டு 549 ஃபார்ம்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆச்சு. ஃபார்ம் 6A Overseas citizens வந்து அவங்க 512 வந்து இந்த தடவை ரிசீவ் பண்ணோம். அதில் 487 அக்செப்ட் பண்ணியிருக்கோம், 25 வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஃபார்ம் 7, அதாவது வாக்காளர் பெயர் பட்டியல் நீக்கிறதுக்கு வந்து 17,099 படிவங்கள் வந்து ரிசீவ் பண்ணோம். அதில் 16,063 பேரை அக்செப்ட் பண்ணிட்டு 958 பேர் வந்து ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார்ம் 8ல் வந்து 23,064 படிவங்கள் வந்து ரிசீவ் பண்ணணும். அதில் 21,652 படிவங்கள் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். 1410 படிவங்கள் வந்து ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. இந்த வாக்காளர் பட்டியல் வந்து அனைத்து வாக்கு மையங்களிலும் இஆர்ஓ ஆஃபீஸ்லையும் அடுத்த 7 நாளைக்கு இருக்கும். ஸோ அதனால வாக்காளர் அனைவரும் இந்த வாக்கு இதை வந்து டவுன்லோட் பண்ணி வெப்சைட்லேயும் இருக்குது, அதுலேயும் பார்த்துக்கலாம். ஸோ அவங்க அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்களுடைய பெயர் கரெக்டாக இருக்குதானோ, அவங்களுடைய நேம் வந்து வாக்காளர் பட்டியல் இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படி யாராவது ஏதாவது இல்லை அப்படின்னா அவங்க இப்போ வந்து மறுபடியும் கண்டினியூஸ் அப்டேஷன் ப்ராசஸ் வந்து நம்ம போயிட்டு இருக்கு. எந்த விதமான நீக்கல், சேர்த்தல் இல்லை, யாராவது கரெக்ஷன்ஸ் எது இருந்தாலும் இமீடியட்டாக அந்தந்த பிஎல்ஓக்கு வந்து அவங்க அணுகலாம்.
வாக்காளர்கள் வந்து ஆண் வாக்காளர்களோட நம்மளுடைய புதுவை மாவட்டத்தில் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த இது சொல்கிறோம், EP ratio, election elector to population ரேஷியோங்கிறதும், அதாவது 100 பேர் இருக்கிற இடத்துல எவ்வளோ பேர் வந்து வாக்காளர்களாக வந்து அவங்க தங்களை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதும் அது வந்து இந்த டைம் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு. டோட்டலாக பார்த்தா 68.32% இபி ரேஷியோ வந்து அதுவும் நல்ல ஹெல்த்தியான ரேஷியோ வந்து நம்ம இதில் பதிவாயிருக்கு. வேட்பாளர் பட்டியல் முழுவதுமாக வந்து சாஃப்ட் காப்பி வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து மக்கள் யார் வேணாலும் அதை டவுன்லோட் பண்ணி அவங்களுடைய பெயர்கள் இருக்குதா, வாக்காளர் பட்டியலில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தெரிவு பண்ணிக்கலாம். ஸோ 6408 படிவங்கள் பெறப்பட்டது. இந்த 6408ல் 5854 படிவங்களை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். 549 படிவங்களை வந்து ரிஜெக்ஷன் பண்ணியிருக்கோம், அதாவது நிராகரிக்கப்பட்டது. முதல் முறையாக 512 படிவங்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. இவ்வளோ படிவங்கள் இது வரைக்கும் நம்ம பெறப்பட்டதில்லை. ஏன் இவ்வளோ படிவங்கள் அதிகமாக பண்ணி யாராவது ஓவர்சீஸ் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு 500 பேரை மேலே இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து சேர்த்து.
ஸோ நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது, நம்ம பல மீட்டிங்ஸ் பண்ணியிருக்கோம். 29/10/2024 இருந்து 28/11/2024 வரைக்கும் நம்ம இந்த சுருக்குமுறை வாக்காளர் திருத்த பணி வந்து நடைபெற்றது. ஸோ அதுக்கு வந்து அனைத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த வாக்காளர் திருத்த பணிகளில் நம்ம ஒரு 4 நாள் வந்து ஸ்பெஷல் கேம்பெயின் டேட் வந்து நடந்தது. 9/11/2024, 10/11/2024, 23/11/2024.
வெயிட் பண்ணுங்க சார்.